அனைத்து சமூக வலைதள நண்பர்களுக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல் காணும் பொங்கல் உழவர் திருநாள் அனைத்து தின நல்வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். இதுவரை நமது சேனலுக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றி. நமது Sivabalan Cinema, Sivabalan Murugan Media, Sivabalan Sports ஆகிய மூன்று சேனல்கள் வெறும் மூன்றே மாதத்தில் தொடங்கப்பட்டுள்ளது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது உங்களால் மட்டுமே சாத்தியம் ஆகிறது. நமது சிவபாலன் முருகன் மீடியா சேனலில் அறுநூற்று ஐம்பது சந்தாதாரர்களும் முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான சந்தா அவர்களும் நமது சேனலில் இணைந்துள்ளனர். அதுமட்டுமின்றி இதுவரை நமது எல்லா சேனல்களிலும் சேர்த்து மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். அதுமட்டுமின்றி இதுவரை ஒளிபரப்பிய அனைத்து வீடியோக்களும் கீழ் கமெண்ட் செக்ஷனில் நமது வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்கப்படும். தேவைப்படும் நபர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் ஆதரவை என்றும் எதிர்நோக்கும் சிவபாலன் மீடியா மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.